உண்மை உணராத வரைக்கும் அவர் எங்கே இருக்கிறார்னு கேட்போம். உண்மை உணர்ந்துட்டா நான் அவருடைய அடியேன். சுந்தரர் அப்படி தான் நின்னார். ஆரியானி ஆருக்கு அடிமை, பித்தனோ மறையோன் அப்படின்னாரு. சண்டை போட்டார், திட்டுனார், எல்லாம் பண்ணார். வந்தது அவன் தான் சொன்ன அடியேன் அடியேன் அடியேன். அந்த லட்சணம் தான் நம்ம லட்சணம். சுந்தரர் தான் நாமளும். அவர் மாதிரி மறுத்து மறுத்து தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் சொல்லி சொல்லி கொடுக்க, டேய் நீ ஆளியா, நீ ஆளியா? ஓ நான்லாம் உன் ஆள் இல்லை, தெரியல, நான் யார் தெரியுமா, ராஜா வீட்டு பையன், நான் எப்படி உனக்கு அடிமையாக முடியும் அப்படின்னு மறுத்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். அவருக்கு வழக்கு மன்றத்தில் கொண்டு போய் காட்டினார். நம்மளை எந்த வழக்கு மன்றத்தில் கொண்டு நிறுத்துறதுன்னு தெரியல, இல்லைங்களா? ஏன் ஒத்துக்கலைன்னா கடைசியில் கோர்ட்டுக்கு தான் கொண்டு போய் நிறுத்தி ஆகணும். ஒத்துக்கிட்டோம்னா கோர்ட்டுக்கு போகிற வேலை மிச்சம். நாம் இல்லையா, நான் உன் அடிமைதான்யா அப்படின்னு உணர்ந்துட்டோம்னா அதை அப்போ அவன் தான் உணர்த்தி ஆகணும். அதை உணர்த்தினா தான் நம்ம உணர முடியும்.